Hi viewers, welcome to Ambis samayal ulagam. நான் தாங்க உங்கள் அம்பிகா ஹேமந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது மசாலா டீ ரெசிபி. ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த மசாலா டீ எப்படி செய்யலாம், இதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத வரிசையாக பார்த்துடலாம் வாங்க. ரெண்டரை கப் அளவுக்கு பால், அரை கப் அளவுக்கு தண்ணி. இது வந்து உங்களுக்கு எந்த பிராண்ட் விருப்பமோ அந்த பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி டீ தூள் எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு சுகர். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏலக்காய், ஒரே ஒரு அன்னாசி அன்னாசி பூ, அதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சு கிராம்பு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன், ஒரே ஒரு ஜாதிக்காய், கொஞ்சமாக வந்து பட்டை. உங்களுக்கு வந்து சோம்பு விருப்பம்னா போட்டுக்கலாம், சோம்பு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பத்து நம்பர் அளவுக்கு வந்து மிளகு. இதெல்லாம் ஒன்றா போட்டு மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றினாலும் சரிங்க, இல்லாட்டி வந்து நீங்கள் வந்து இடித்தாலும் சரி, கொஞ்சம் நல்லா பவுடராக இடித்து வச்சுக்கோங்க. முதல்ல ட்ரை இன்க்ரீடியண்ட்டை போட்டு தட்டிட்ட பிறகு நான் எடுத்து வச்சுருக்கிற இந்த பெரிய துண்டு அளவுக்கு இஞ்சி இதையும் போட்டு தட்டிடுறேங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டரை கப்பு அளவான பால், அரை கப்பு தண்ணி, இது நல்லா பாயில் பண்ணுங்கள். பால் நல்லா பாயில் ஆனோன்னே நம்ம இடித்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த மிக்சரை போடுங்க. அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் டீ தூள் போடுறேன். கொதிச்சிட்ருக்க இந்த மிக்சர்லேயே வந்து நீங்கள் வந்து சுகரும் போட்டுடலாம். இப்போ ஒரு கரெக்டான நிறம் வந்து வந்துருச்சுங்க. ஸோ நம்மளோட மசாலா டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கப்பில் சர்வ் பண்ண வேண்டியதுதான். நான் இதை வந்து ஒரு மண் கப்பில் வந்து சர்வ் பண்ணியிருக்கேங்க. ஸோ ரொம்ப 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 சூப்பராக இருக்கும், ரொம்ப ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். உங்களுக்கு வந்து டென்ஷன் ரிலீஃப்க்கான ஒரு நல்ல ஒரு ஈவினிங் டீ இது. ஆக்சுவலி உங்களுக்கு பிடிச்சமான எந்த பிஸ்கட் கூடயும் நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். நான் கோகோனட் பிஸ்கட்டோட சர்வ் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த டீ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.